முதலாவது திரைப்படமாக இந்த வருடத்தினுடைய வின்னராக எ ஒயிட் ஃபெதர் திரைப்படத்தின் இயக்குனர்.
ஒயிட் ஃபெதர் சருகுவெளி குறும்படத்தின் இயக்குநராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அக்குறும்படம் வெற்றி பெற்றிருக்கிறது.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் வெற்றி குறும்படம் A White Feather.
வெற்றி விருது வழங்கப்படுகிறது. IBC தமிழின் தயாரிப்பில் மூன்றாவது முழுநீள திரைப்படத்தை இயக்கப் போகின்றவர் பார்த்தீபன் செல்வா. திருகோணமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பார்த்தீபன் இப்பொழுது யாழ் மண்ணில் IBC Tamil கலையகத்தில் நேரடியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். IBC தமிழின் மூன்றாவது முழுநீள திரைப்படத்திற்கான இயக்குநரை கண்டடைந்திருக்கின்றோம். எனவே இப்பொழுது அவருக்கான இன்னொரு வெற்றிக்கான சின்னம் வழங்கப்படுகின்றது. IBC தமிழின் தலைவர் கந்தையா பாஸ்கரன் அவர்கள் அதனை இணைந்து ஏனைய நடுவர்களோடு வழங்கி மதிப்பளித்து வைக்கின்றார். இப்பொழுது நேரடியாக பார்த்து கொண்டிருந்த அந்த காட்சியை பார்த்திருப்பீர்கள். அந்த கலைஞர்கள் அதோ அங்கு இருந்து கொண்டிருப்பார்கள். வெற்றி பெற்றிருக்கின்ற கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். இதோ இவர்தான் அந்த கலைஞர். இப்பொழுது நீங்கள் திரையிலே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறார், கேட்டுவிடலாம்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி இப்பொழுது உணர்ந்து கொள்கிறீர்கள்?
ஆம், பொறுப்பு மிக்க இன்னொரு ஈழ திரு இள இள திரைப்படத்தை இயக்க வேண்டிய பொறுப்பு அதிகமாக இருக்கின்ற நான் நினைக்கிறேன்.
எவ்விதமான கதைக்கரு இன்றைக்கு நாங்கள் பார்த்திருக்கக்கூட ஒயிட் ஃபெதர் வந்திருக்கிறது. இனி வரப்போகிற அந்த திரைப்படம் என்பது என்ன கதையை கொண்டு வரப்போகிறது இந்த மண் சார்பாக?
மக்களோட வாழ்வியல், அதாவது அதாவது மக்களோட ஈழத்தமிழ் மக்களோட வாழ்வியல் சார்ந்த கதையாக இருக்கும்.
இந்த சந்தர்ப்பம் IBC Tamil கொடுத்திருக்கிறது, எதிர்பார்த்தீர்களா?
இல்லை, நான் இப்போதான் கேட்டுக்கொள் எதிர்பார்க்கிறேன்.
கடைசியாக IBC Tamil இந்த குறுந்திரை ஒரு நெடுந்திரைக்கான வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது, என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இது இன்னும் எனக்கு ஒரு பொறுப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவேன், திருப்பியும் அதை தான் சொல்லுவேன். இன்னொரு ஈழத்தமிழ் வா வாழ்வியலை, சமூகவியலை நான் சொல்ல வேண்டிய பொறுப்பு இன்னும் அதிகமாக இருக்குது. அதை சொல்ல கண்டிப்பாக சொல்லுவேன்னு நினைக்கிறேன்.
இதில் மூணு ஸ்பெஷல் மென்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து it is out of the category. இது வந்து ஜூரி மெம்பர்ஸ் நாங்கள் சேர்ந்து நாங்கள் மூணு பேரும் கேட்டகரிஸ்க்கு வெளியே சில குறிப்பிட்டு சொல்லும்படியான சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். This is a certificate award. இந்த அவார்டு வந்து ஜூரி செலக்ட் பண்ணுறது. எவ்ரி இயர் ஜூரி எல்லா ஜூரிக்கும் அந்த ஒரு உரிமை இருக்குது. அந்த உரிமையில் ஒன்று பண்ணியிருக்கோம்.
குறிப்பாக ஒன்று, நாங்கள் ரூமில் பார்த்தப்போ ஒரு படம் ஒரு மாதிரி தெரிஞ்சுது, குறிப்பாக ஒரே படம் அது ஒரு மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் இங்கே வந்து மக்களோடு சேர்ந்து பார்க்கும்போது அது வேறையாக தெரிஞ்சுது. Then that is a popular film. அந்த பாப்புலர் ஃபிலிமை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஸோ அதனால் அதுக்கு வந்து ஒரு special mention, the most popular film அப்படின்னு சொல்லி வேடம் படத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்குறோம்.
வேடம் குறும்படம்.